அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு குரு பகவானுடைய அதிசார பயிற்சி பலனும் அதை தொடர்ந்து வரக்கூடிய குரு பகவானுடைய வக்ர பயிற்சி பலனும் தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்றத பார்த்துடலாம். என்ன மாதிரி நன்மைகள் இருக்குன்றத பார்த்துடலாம். எந்த விஷயத்துல கவனமா இருக்குன்றத பார்த்துடலாம். குரு பகவான் மாபெரும் சுவர். இந்த குரு பகவான் ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல நல்லா உக்காந்துட்டாருன்னு வைங்களேன், ஸ்ட்ராங்கா உக்காந்துட்டாருன்னு வைங்களேன், அந்த மனிதன் பிறந்ததுல இருந்து அந்த மனிதன் இந்த உலகத்தை விட்டு போற வரைக்கும் நிம்மதியா நல்ல பணம், பேரு, புகழ், சந்தோஷம், வசதி வாய்ப்பு, நிம்மதி இதெல்லாம் அந்த மனிதனுக்கு கிடைக்கும். மாபெரும் சுபர், ஜாதகத்தோடைய தன்மையவே மாத்தக்கூடியவர், ஒரு தசையோடைய தன்மையவே மாத்தக்கூடிய ஒரு மாபெரும் சுபர் தான் இந்த குரு பகவான் தான் உங்களுடைய ராசி அதிபதி. நீங்க பேசிக்கா ரொம்ப கொடுத்து வச்சவர். தனுசு ராசியும் சிம்ம ராசியும் ரொம்ப கொடுத்து வச்ச ராசிகள். ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு ஐந்தாம் இடம் சிம்மம், ஒன்பதாம் இடம் தனுசு. சிம்ம ராசி ரொம்ப கொடுத்து வச்ச ராசி, தனுசு ராசியும் ரொம்ப கொடுத்து வச்ச ராசி. ஆனா ரொம்ப கோவம் வரும், ஏன்னா ரெண்டுமே நெருப்பு ராசி, ரைட்டுங்களா? இந்த கோச்சாரத்திலயும் அவருடைய பார்வை கிடைக்காதா, அவருடைய இணைவு கிடைக்காதா, அவருடைய ஒரு அவர் நம்ம ராசியில வந்து உட்கார மாட்டாரா, எல்லாமே மிகப்பெரிய நன்மையை செய்யக்கூடிய ஒரு கிரகங்க. அவர் பார்த்தாதான் கல்யாணம் நடக்கும். ஒரு மனிதனுக்கு ஜாதகத்துல கல்யாணம் இருந்து அந்த தசாபுக்தியும் வந்தாலும் இவர் அந்த டைம்ல பார்க்கும் போதுதான் அந்த கல்யாணம் நடக்கிறது, வீடு வாங்குறது, இதெல்லாம். சோ அப்பேற்பட்ட ஒரு ராசி அதிபதி உங்களுடைய குரு பகவான், சரிங்களா? ஓகே. இவர் வந்து பாத்தீங்கன்னா அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி அதிசாரம் ஆகுறார். இவ்வளவு நாள் உங்க ராசியை பார்த்துன்னு இருந்தார். உங்க ராசிய வலுப்பெற்ற பார்வையில மிதுனத்துல உக்காந்து பார்த்துன்னு இருந்தார். இப்ப அதிசாரத்துல எட்டுக்கு போறார். எட்டுக்கு போனா நிறைய பிரச்சனை வருமானு கேட்டா வராது. ஏன்னா எட்டுலயும் அவர் வந்து உச்சமா இருப்பார், நல்லா வலுவோட இருப்பார், உச்ச பலனோட இருப்பார். இந்த அதிசாரம் ஆகிற நாற்பத்தெட்டு நாள் அக்டோபர் மாசம் பதினெட்டுல இருந்து டிசம்பர் மாசம் நாலாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல திடீர் பண வரவு, திடீர் முன்னேற்றம். ஒரு நாற்பத்தெட்டு நாள்ல என்ன நடக்குமோ அதுதாங்க நடக்கும். இதே ஒரு ஒன்றரை வருஷம் குரு பகவான் வந்து ஒன்னே கால் வருஷம் வந்து பாத்தீங்கன்னா உச்சமா இருக்கிறாருன்னா அப்ப பலன் வேற. அப்ப வந்து எல்லாத்தையும் மாத்தி அமைப்பார். நீங்க ஒரு சின்ன வேலையில இருந்தாலும் உங்களை ஒரு பெரிய வேலையில தூக்கி உட்கார வைப்பார். இது ஜஸ்ட் ஃபார்ட்டி எயிட் டேஸ். இந்த ஃபார்ட்டி எயிட் டேஸ்ல நடுவுல வேற வக்ரம் வேற ஆகுறார், ரைட்டுங்களா? ஒரு சின்ன நல்லது, ஒரு சின்ன டிராவல், ஒரு பிரயாணம். இப்ப பாத்தீங்கன்னா தீபாவளி வருது, கரெக்டா அவர் வராரு. எல்லாரும் டிராவல் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, ஊருக்கு போகக்கூடிய அமைப்பு, ஊர் சுத்த வேண்டிய அமைப்பு, இதெல்லாம் நடக்கும். சின்ன பண வரவும் ஏற்படும், சின்ன நல்ல விஷயங்களும் ஏற்படும். அது மேபி தொழிலா இருக்கலாம், வேலையா இருக்கலாம், பிசினஸா இருக்கலாம், பணமா இருக்கலாம், ஒரு நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கலாம். இல்ல நீங்க ஏதாவது உங்க வீட்டுக்கு ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணலாம், ஒரு ஃப்ரிட்ஜு, டிவி ஏதாவது ஒன்று பர்ச்சேஸ் பண்ணலாம். ஏதோ ஒரு நல்லது, ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நிகழ்வு உங்க வாழ்க்கையில கண்டிப்பா அந்த நாற்பத்தி எட்டு நாள்ல நடக்கும். அக்டோபர் மாசம் பதினெட்டுல இருந்து டிசம்பர் நாலுக்குள்ள.
இந்த குரு பகவான் வக்ரம் ஆகுறாரு பாருங்க, அது உங்களுக்கு நல்லா இல்லை. ஏன்னா உங்களுக்கு அவர் ராசி அதிபதி, உங்களுக்கு ஒன்னும் அவர் கெட்டவர் கிடையாது, அவயோகர் கிடையாது. மிதுன ராசி கன்னி ராசி மாதிரி குரு பகவான் அவயோகர் கிடையாது. துலா ராசி ரிஷப ராசி மாதிரி அந்த ராசிக்கு அவர் வந்து அவயோகர் கிடையாது. உங்களுக்கு அவர் வந்து உங்களுக்கு ரொம்ப யோகமானவர், உங்க ராசி அதிபதி, உங்க தலைவன், ரைட்டுங்களா? அவர் வந்து எட்டுல வக்ரம் ஆகுறது பிரச்சனை கிடையாது. இந்த ஏழுல வக்ரம் ஆவார் நவம்பர் மாசம் பதினோராம் தேதிக்கு அப்புறம், ரைட்டுங்களா? அப்போ வந்து கொஞ்சம் வந்து டிசம்பர் மாசம் நாலாம் தேதிக்கு அப்புறம் ஏழுல வக்ரம் ஆவார். அந்த டைம்ல வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் பிரச்சனை வரும். ஆபீஸ்ல எவனா வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணுவான், நோண்டுவான். பக்கத்து வீட்டுக்காரங்க ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, இல்ல ரிலேட்டிவ்ஸ் யாராச்சும் வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. சைலண்டா போயிடுங்க. நீங்க யாருமே டிஸ்டர்ப் பண்ணலன்னா ரோட்ல எவனா வண்டி எடுத்துன்னு வந்து உங்க மேல இடிச்சிட்டு உங்க கூட சண்டைக்கு வருவான். சைலண்டா போயிடுங்க, ரைட்டுங்களா? இருந்தாலும் அவர் அந்த ஏழில் அமர்ந்து உங்க ராசியை பாக்குறது உங்களுக்கு பலங்க. உங்க ராசியை பாக்குறது பலம். அவர் ஏழுல உட்காந்துன்னு இருக்கிறது பலம் கிடையாது. அவர் வக்ரமானது பலம் கிடையாது. மூணுல ஒரு பங்கு நல்லது, ரெண்டு பங்கு நல்லது கிடையாது. ஏனென்றால் அந்த ஏழாம் இடம் மாரக பாதக வீடு. மிதுனம் வந்து உங்களுக்கு மாரக பாதக ஸ்தானம். அந்த இடம் நல்லது கிடையாது. அங்க வக்ரம் ஆகுறதும் நல்லது கிடையாது. ஏன்னா அவர் உங்க ராசி அதிபதி. இந்த நவம்பர் மாசம் பதினொன்னுல இருந்து மார்ச் மாசம் பதினொன்னு வரைக்கும் ஏதாவது வீடு கட்டுறது, ஏதாவது புதுசா என்ன பர்ச் பெரிய பர்ச்சேஸ் பண்றது, இல்ல பெரிய ஒரு ப்ராசஸ்க்குள்ள இறங்குறது, ஏதாவது கோர்ட்டு கேஸுக்குள்ள இறங்குறது, ஏதாவது ஒரு பெரிய ஒரு கவர்மெண்ட் கிட்ட ஒரு பெரிய ஒரு இது ஒண்ணு வாங்கணும், ஒரு சைன் ஒண்ணு வாங்கணும், அந்த இந்த பட்டா வாங்கணும், இது வாங்கணும்லாம் உள்ள இறங்காதீங்க. மார்ச் மாசம் பதினோராம் தேதிக்கு மேல இறங்கலாம். சில பேருக்கு குரு பகவான் வக்ரமானாதான் நல்லது நடக்கும், ரைட்டுங்களா? சில பேருக்கு குரு பகவான் அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துல குரு பகவான் வக்ரமா இருப்பாரு, இல்ல ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறைஞ்சிருப்பாரு. அவங்களுக்கு குரு பகவான் வக்ரமானாதான் நல்லா இருக்கும். சோ சில பேருக்கு நன்மை நடக்கும் இந்த வக்ர காலகட்டத்துல. திடீர் பண வரவு, திடீர் முன்னேற்றம், ஸ்டாக் மார்க்கெட்டு, திடீர்னு ஏதாவது ஒரு இன்சென்டிவ் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். ஆனா இந்த வக்ரம் டைம்ல டிராவல் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு. வெளிநாட்டுல இருந்து உள்நாட்டுக்கு வரத்துக்கு அமைப்பு இருக்குது. உள்நாட்டுல இருக்கிறவங்க வெளிநாட்டுக்கு போறதுக்கான அமைப்பு இருக்குது. இப்ப உள்நாட்டுல இருந்து யார் வெளிநாட்டுக்கு போவாங்க? இப்ப அங்க வந்து உங்க பையன் பொண்ணு வேலை செய்யறாங்க, இல்ல கல்யாணம் ஆயிட்டு அங்க வாழ்ந்துன்னு இருக்காங்கன்னா நீங்க ஒரு சுற்றுலா மாதிரி போயிட்டு ஒரு மூணு மாசம் நாலு மாசம் இருந்துட்டு வரலாம். இல்ல அங்க வெளிநாட்டுல இருக்கிறாங்க, ஒரு தீபாவளி பொங்கலுக்கு வந்துட்டு போவோமே, அவங்க வருவாங்க. ஆனா நிறைய டிராவல் இருக்கு, ஆன்மீக டிராவல் இருக்கு, செலவு இருக்கு.
அதிசார குரு பெயர்ச்சியில பண வரவு இருக்குது, வக்ர குரு பெயர்ச்சியில செலவு இருக்குது. செக் பண்ணி பாருங்க. எல்லாருமே பண்ற தப்பு என்னன்னா, ஒரு பெயர்ச்சி நடக்கும் போது நம்ம வீடியோ போடுறோம், நீங்க எல்லாம் பாக்குறீங்க. அந்த பெயர்ச்சி முடிஞ்ச பிறகு இவங்க சொன்னதெல்லாம் நடந்துதா, எந்த அஸ்ட்ராலஜர் சொன்னது நடந்தது, நம்மளுக்கு எத்தனை விஷயம் இவர் எத்தனை பாயிண்ட் சொன்னாரு, எத்தனை விஷயம் நம்மளுக்கு நடந்ததுன்றத நம்ம கவனிக்கிறது இல்லை. ரைட்டா? இதுதான் விஷயம், இதுதான் உண்மை. இதெல்லாம் கொஞ்சம் கவனிங்க. இவங்க யார் சொல்றது நடக்குது, என்ன மாதிரி செலவு வந்தது. ஆனா ஒரு ஒரு விஷயத்தையும் நோட் பண்ணி வைக்கணும். என்ன நம்மளுக்கு தேவையில்லாம செலவாச்சு, என்ன நம்மளுக்கு திடீர் பண வரவு வந்தது, இதெல்லாம் வந்து பார்க்கணும். அதிசார வக்ர பயிற்சியில திடீர் பண வரவு வரும், திடீர் நன்மைகள் நடக்கும். ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ்ல உங்களுக்கு சந்தோஷமான சில நிகழ்வுகள்லாம் நடக்கும். இந்த வக்ர குரு பயிற்சியில சில பேருக்கு வயசானவங்களுக்கு மெடிக்கல் செலவு வரும், ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக்அப் பண்ணிக்கிற மாதிரி வரும். சில பேருக்கு கொஞ்சம் பிபி இன்க்ரீஸ் ஆகும், சில பேருக்கு கொஞ்சம் சுகர் இன்க்ரீஸ் ஆகும். இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். சும்மா லைட்டா ஏதாவது கருத்து வேறுபாடு வரும். முக்கியமா இந்த ஏழுல வக்ரம் ஆகுறதால கணவன் மனைவியோட கொஞ்சம் சண்டை, கருத்து வேறுபாடு, முக்கியமா இந்த பார்ட்னர் பார்ட்னரோட கொஞ்சம் சண்டை வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஏற்படும். பிசினஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த பார்ட்னரோட சண்டை வர்றது, கருத்து வேறுபாடு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். சரிங்களா? இந்த வக்ர காலகட்டத்துல நவம்பர் மாசம் பதினொன்னுல இருந்து மார்ச் மாசம் பதினொன்னு வரைக்கும் வண்டியில போகும்போது யாராச்சும் இடிச்சா இடிச்சா கூட உங்க வாகனத்துக்கு டேமேஜ் ஆனா கூட சைலண்டா போயிடுங்க. ரைட்டா? போலீஸ்காரன் பிடிச்சா ரொம்ப சந்தோஷம், ஃபைன் கட்டிட்டு போயிடுங்க, கர்மா போயிடும். போலீஸ்காரருக்கு ஃபைன் கட்டுறதோ இல்ல அவருக்கு காசு கொடுக்கறதோ அதை நீங்க வந்து நெகட்டிவா நினைக்காதீங்க. அது உங்க கர்மாவை இந்தா இன்னைக்கு எனக்கு கெட்டது நடக்கணும், அது உன் மூலியமா நடக்குதுன்னு கையில ஒண்ணு வச்சுட்டு கிளம்பிடுங்க. இதெல்லாம் ரொம்ப நல்லது. உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்துகளை தடுக்கக்கூடிய சில விஷயமா இருக்கும். நம்ம கையை விட்டு தேவையில்லாம காசு வெளியே போகுதுன்னா அதுலயும் ஒரு நன்மை இருக்குதுன்னு அர்த்தம். சரிங்களா? ஆனா இந்த அக்டோபர் மாசம் பதினெட்டுல இருந்து மார்ச் மாசம் பதினொன்னு வரைக்கும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தனுசு ராசி அன்பர்கள் நிறைய டிராவல் பண்ணுவீங்க. அது வெளியூரா இருக்கலாம், உள்ளூரா இருக்கலாம், கோவிலுக்கு போறதா இருக்கலாம், சுற்றுலா போறலா போறதா இருக்கலாம், ஏதாவது ஒண்ணு டிராவலிங் மட்டும் நிறைய இருக்கும். சரிங்களா? தனுசு ராசி அன்பர்களுக்கு அதிசார பயிற்சி பலன் ஃபேண்டாஸ்டிக்கா இருக்குது. வக்ர பயிற்சி பலன் நீ உங்க ராசி அதிபதியே குரு என்றதால் அவர் வக்ரமாவது உங்களுக்கு நல்லது கிடையாது. இருந்தாலும் சில நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். அந்த நன்மைகள்லாம் சொல்லியிருக்கேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.